இது வந்து உங்களுக்கு ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன் இதில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன் இதில் வந்து தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன் இப்போது ஒரு மிக்ஸி ஜாரில் இந்த பூண்டெல்லாம் சேர்த்துக்கலாம் சேர்த்துட்டு அதிலேயே மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க நான் இன்றைக்கி ஒரு ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன் சேர்த்துட்டு மல்லித்தூள் வந்து ஒரு முக்கால் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன் சேர்த்துட்டு ஜீரகம் பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துருக்கேன் சேர்த்துட்டு இதில் இதுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு நல்லா பல்ஸில் போட்டு இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும் இதில் பார்த்தீங்கன்னா பூண்டு மிளகாத்தூள் மல்லித்தூள் ஜீரகம் உப்பு எல்லாமே இதில் சேர்த்துருக்கேன் இப்போ எல்லாம் இந்த இப்படி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கணும் ரொம்ப தண்ணி ஊற்றிலாம் அரைக்கக்கூடாது பல்ஸில் போட்டு நல்லா குறை குறைப்பாக இப்படி அரைச்சி எடுத்து வச்சுக்கணும் இப்போ ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுருக்கேன் அந்த இதை இந்த அரைச்சி விழுது இதெல்லாம் அப்படியே சேர்த்துருங்க இது ரொம்ப ஈஸி தான் ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும் ரொம்ப நல்லாவும் இருக்கும் நமக்கு சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ஈஸியாகவும் செஞ்சலாம் இந்த பூண்டு ரைஸ் பார்த்தீங்கன்னா இப்போ இதை நல்லா அந்த எண்ணெயிலே கொஞ்சம் நல்லா அதே அப்படியே நல்லா வதக்கி விட்டுருணும் அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்